வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப சுவையான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் முட்டை மஞ்சூரியன் எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம முட்டையை உடச்சி ஊற்றி ஆவியில் வேக வச்சு அதுக்கப்புறமா நம்ம இந்த மஞ்சூரியன் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நான் நாலு முட்டை எடுத்திருக்கேன். அதை நம்ம உடச்சி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அடித்து எடுத்தாச்சு. எந்த பாத்திரத்தில் நம்ம இதை ஊற்றி வேக வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம கலந்து வச்சுருக்க முட்டையை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்க பாத்திரமாக இருந்தால் பரவாயில்ல. நீங்கள் இட்லி பாத்திரம் இருந்தாலும் அதுலேயும் வேக வச்சுக்கலாம். நான் ஒரு அடிகனமான வாணலி தான் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அடியில் ஒரு மூடி வச்சுட்டு, இல்லை ஸ்டாண்ட் இருந்ததுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது மேலே நம்ம முட்டை ஊற்றி வச்சுருக்க பாத்திரத்துக்கு ஒரு மூடி போட்டு மூடி உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு லிட்டு போட்டு மூடிடுங்க. இதை ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம மூடியை ஓப்பன் பண்ணியாச்சு. முட்டை நல்லாவே வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. அதோட பின்பகுதியில் இந்த மாதிரி குத்தி பார்த்தோம் அப்படின்னா கரண்டியில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இப்போ நல்லாவே வெந்துருச்சு. கரண்டியில் ஒட்டி வந்தது அப்படின்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் எக்ஸ்ட்ரா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா சுற்றிலும் எடுத்து விட்டுட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சைடில் நல்லா தட்டி விட்டிங்க அப்படின்னா அடியில் ஒட்டாமல் வந்துடும். இப்போ இதை நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் இதை எந்த மாதிரி ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு ஒரு பிளேட்டில் கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக தூளுப்பு, ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு தூளுப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோள மாவு. அவ்வளோதான். இதை நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க முட்டையை சேர்த்து நல்லா பரட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இதில் நம்ம மைதா மாவு, சோள மாவுலாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் இடைவெளி விட்டு விட்டு போடுங்க. இப்போ இது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததும் நம்ம எடுத்துடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இதே போலயே எல்லாமே நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அதே வாணலியிலே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின பூண்டு, அரை டீஸ்பூன் பொடியாக நறுக்கின இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள்வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதும். நம்ம குழம்புக்கு வதக்குற மாதிரிலாம் ரொம்பவும் வதங்க விடக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு நீளமாக அரிஞ்ச கொடமிளகாயை சேர்த்துக்கலாம். கொடமிளகாயும் ரொம்ப நேரம் வதங்கணும்லாம் அவசியம் கிடையாது. சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு உடனே நம்ம உப்பு மிளகுத்தூள்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. முட்டை வேக வைக்கும் பொழுதும் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். அப்புறம் பொரிச்சு எடுக்கிறதுக்கு மசாலாவுக்கும் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டால் போதும். இப்போ கடைசியாக இதில் ஒரு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க முட்டையை சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம். மசாலா நல்லா இந்த முட்டையில் கோட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். சுவையான ஹோம் மேட் முட்டை மஞ்சூரியன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ அடுப்பை நான் ஆஃப் பண்ணிட்டேன். இது மேலே கொத்தமல்லி தழை கொஞ்சமாக தூவிக்கிறேன். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்களோட மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.